ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. நவராத்திரி ஏழாம் நாள் காத்தியாயினி அலங்காரம். நவராத்திரியின் ஏழாம் நாளில் வாசவி மாதா தன்னுடைய காத்தியாயினி அலங்காரம் செய்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். காத்தியாயினி அஷ்டமகா சித்திகளையும் தெய்வீக சக்தியையும் அருள் புரிவாள். இவர் ஆறு முகத்தோடு சிங்க வாகனத்தில் காட்சி தருவாள். திருமண பாக்கியத்திற்காக சிறப்பாக வழிபடப்படும் தெய்வமாகவும் இவர் கருதப்படுகிறார். பக்தர்களின் மனக்கோரிக்கைகளை நிறைவேற்றி அனைத்து துன்பங்களையும் நீக்கும் தாயாக விளங்குகிறார். வாசவி அம்மன் காத்தியாயினி அலங்காரத்தில் தரிசிக்கும் போது பக்தர்களின் மன உறுதி, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வீடுகளில் அமைதி, செல்வம், ஆரோக்கியம் நிலைக்கும். திருமண தடைகள் நீங்கி சுபமங்கலம் நடைபெறும் என்று நம்பப்படுகிறது. காத்தியாயினி தேவியின் தோற்றம் காத்திய மகரிஷியின் தவப்பலன் மூலம் நிகழ்ந்தது. மகாவிஷ்ணுவும் தேவர்களும் சக்தியை வேண்டிய போது அந்த தவம் காரணமாக பராசக்தி காத்தியாயினி வடிவில் அவதரித்தார். அசுரர்களின் கொடுமையை அழித்து தேவர்களுக்கு வெற்றியை அளித்தார். அதனால் இவர் அசுரசாமினி என்றும் போற்றப்படுகிறார். இதே காத்தியாயினி சக்தியே வாசவி மாதாவின் அலங்காரத்தில் பிரதிபலித்து அனைவருக்கும் துணை நிற்கிறாள். நவராத்திரி ஏழாம் நாளில் வாசவி அம்மனை காத்தியாயினி அலங்காரத்தில் தரிசிப்பது அனைத்து விரோதங்களையும் அகற்றி சுபமங்கலங்களை அருளி ஆன்மீக முன்னேற்றத்தையும் அளிக்கிறது. காத்தியாயினி அலங்காரத்தில் காட்சி தரும் வாசவி மாதா எப்போதும் நம்மை காக்கி செல்வ வளம், திருமண பாக்கியம், ஆனந்தம் வழங்கிற அருள் புரியட்டும். ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. ஓம் சக்தி.